ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கின் ஒயிட்டனிங் க்ரீம் தான் வந்து பார்க்க போகிறோங்க. இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து சோயா வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை சோயா வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சோயா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த சோயா. இது வந்து நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுலையும் ப்ளீச் பண்ணுறதுலையும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா மெடிக்கல் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். ஸோ இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊறினதையும் நல்லா பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஊற வச்சு தண்ணியோடவே சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம இந்த சோயா வச்சு நம்ம ஸ்கின்னை வந்து க்ரீம் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்கின் நல்லா ப்ளீச் பண்ண மாதிரி நம்ம ஸ்கின் பிரைட் ஆகிறது கண் கூட பார்க்க முடியுங்க. நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த அன்ஈவன் ஸ்கின் டோனு, இந்த டெட் செல்ஸ் இல்லாமல் கூட ரிமூவ் ஆகிட்டு நம்ம ஸ்கின் பிரைட் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம ஊற வச்சு அந்த சோயாவை மிக்சிலாம் தண்ணியோடவே ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கொரகொரப்பு இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு ஆகி அந்த பால் மட்டும் அடியில் வந்து பிரிஞ்சு வரும். இதை சோயா பால். இந்த பாலில் வந்து நம்ம டெய்லியுமே வந்து நம்ம சும்மா அந்த பாலை மட்டுமே எடுத்து ஸ்கின்னில் தடவிட்டு வந்தாலுமே நம்ம ஸ்கின் ரொம்ப நல்லா பிரைட்டாகவும் க்ளோவாகவும் இருக்கிறதுக்கு கண் கூட பார்க்க முடியும். இல்லை இது கூட வந்து நம்ம இன்னொரு பொருளை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு க்ரீமாக நம்ம ரெடி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு 10 நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஸ்கின் வந்து நல்லாவே சைனிங்காக இருக்கும். தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்கும். நீங்களே வந்து இந்த க்ரீமை யூஸ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கே ஃபீல் ஆகும். நீங்கள் வந்து டெய்லியுமே இந்த க்ரீம் யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மைண்ட் செட்டே ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து நல்லா சைனிங் கொடுக்கும் உங்கள் ஸ்கின்னுக்கு. இப்போ பாருங்கள், அந்த பால் வந்து நல்லா திக்கான ஒரு பாலாக இருக்கும். இதில் வந்து ரெடிமேட் அலோவேரா ஜெல் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் செடியில் இருக்கக்கூடிய அலோவேரா கூட யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ரெடிமேட் அலோவேரா யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா க்ரீம் மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். கடையில் வாங்குற க்ரீம் மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். ஸ்மூத்தாக அந்த க்ரீம் கிடைக்கும். இதை நீங்கள் நேச்சுரல் அலோவேரா யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். ஸோ ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெடிமேட் அலோவேரா வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இது நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கைவிடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அலோவேரா ஜெல்லும் அந்த பாலும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா க்ரீம் ஆனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு 10 நாள் வரைக்குமே வச்சு டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி நல்லா மைல்டு மசாஜ் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறமா நீங்கள் தூங்க போயிருங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின் அவ்வளோ சாஃப்ட் அண்ட் சைனிங்காக இருக்கும். ஒரு சைடு வந்து நல்லா பிரைட்டன் கொடுத்துருக்கும். இதை தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின்னா அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் ஸ்கின் வந்து பிரைட்டாக இருக்கிறத கண் கூட பார்க்க முடியும். பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக கேட்பாங்க, என்ன உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து என்ன போடுற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்தளவுக்கு இந்த 7 நாளில் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். 5 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கும் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே ஆகாது. ஏன்னா அது நேச்சுரலாக இருக்கக்கூடிய பொருள் தான். சோயா வந்து நம்ம ஸ்கின்னுக்கு நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது தான். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம இதில் எந்த ஒரு கெமிக்கல் பொருளுமே ஆட் பண்ண கிடையாது. அதனால் சேஃப்டியாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் வச்சு மட்டும்தான் யூஸ் பண்ணுங்கள். வெளில வச்சிங்கன்னா கெட்டு போயிடும். அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஒரு 10 நாள் வரைக்குமே இந்த க்ரீமை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப ஸ்மெல் வருது அப்படின்னா நீங்கள் ஒரு வாரம் வச்சுட்டு மீதி நாளில் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.